எடுத்துக்கியா மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா அது இருக்கும்ல என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல அது கிடைச்சா எனக்கு போதும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துக்கியா மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா அது இருக்கும்ல என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்கணும் உங்கள் சட்டத்தில் இடம் இருக்கும்ல என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்கணும்னு இருக்கணும்ல அது கிடைச்சா எனக்கு போதும் ஏவ்வளோ பேர் இருக்க இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு விட மாட்டீங்க ஆ அதிலே நம்மளுக்கு போதும் முடிஞ்சிடும் இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ளே முடிஞ்சிடும் என்னையா காசு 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 பணம்